பரிமாறுதல். நாலாவது காதல் மொழி என்னன்னு பாத்தீங்களா, அன்பு மொழி என்னென்றால் உதவி செய்தல். பரஸ்பரம் ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணுறது. கணவன் கஷ்டமா இருக்கிற நேரம் மனைவி உதவி செய்யறது. வெளில போயிட்டு வரணும், அவருக்கு புன்முறுவலோட வரவேற்கிறது, அவருக்கு டீ ஒன்று போட்டு கொடுக்கறது, அவருக்கு சப்போர்ட் பண்றது, அவருக்கு அயன் பண்ணி கொடுக்கறது, பேசிக் திங்ஸ். ஒரு ஒரு வைஃப் வீட்லேருந்து செய்யற விஷயங்கள் அது அவனுக்கு அவருக்கு ஹஸ்பண்டுக்கு சப்போர்ட் பண்றது. ஒரு மனைவிக்கு ஹஸ்பண்ட் செய்யற நிறைய விஷயம் இருக்குது சப்போர்ட் பண்றது. சம்டைம் ஒரு வைஃபுக்கு ஒரு மாசத்துல அஞ்சு நாளோ மூணு நாளோ ஏழு நாளோ ரொம்ப கஷ்டமான காலமா இருக்கலாம். அந்த காலங்கள்ல மனைவிக்கு அவர் கொஞ்சம் வே ரொம்ப வேலை கொடுக்காம அவருக்கு கொஞ்சம் ஃப்ரீயா ஃப்ரீடமா கொடுக்கறது, ரிலாக்ஸ்டா இருக்க வைக்கிறது கூட அவருக்கு கொடுக்குற ஒரு பெரிய ஹெல்ப் தான். பிள்ளைகளை பொறுப்புகளை தான் ஏற்றுக்கொள்வதா இருக்கலாம், ரெண்டு பேரும் சேர்ந்து சமைக்கிறதா இருக்கலாம், மனைவியுடைய அசௌகரிய காலங்கள்ல மனைவிக்கு ஹெல்ப் பண்றதா இருக்கலாம். அது கூட ஒரு ஹஸ்பண்ட் ஒரு வைஃபுக்கு செய்யற ஒரு பெரிய ஹெல்ப் தான். இந்த ஹெல்ப் கூட அன்பை பெருக்கெடுக்க செய்யும். ஹெல்ப் இன்னும் என்னோட பாண்டிங் அதிகரிக்கும். அஞ்சாவது